நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் சிவனடியார். நம்ம வந்து ஆற்றுக்கு குளிக்க வந்திருக்கோம். சம்முன்னு துணி துவைச்சிட்டு குளிக்கும். சரியா? அதாவது கருத்து சொல்லணும்ல, சொல்லிடுவோம். ஒரு மன்னர் காலத்தில் ஒரு மன்னர் வந்து மிகவும் அருமையாக ஆட்சி செஞ்சு வந்திருக்கார். அவர் ஆட்சியில் வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் மக்களை வந்து ரொம்ப திருப்தியாக வச்சுருந்துருக்கார். அப்போது மன்னர் அரண்மனை விட்டு வெளியில் வர்றதா இருந்தாலே மக்கள்லாம் ரொம்ப மரியாதையோடு அவருக்கு மரியாதைலாம் செலுத்தியிருக்காங்க. இதை பார்த்த மன்னருக்கு மிகவும் சந்தோஷமாகி போச்சு. அப்போ ஒரு நாள் இப்படி இருக்குச்சுல, ஒரு நாள் அவர் நாய் வளர்த்துருக்கார். அந்த நாய்க்கு ரொட்டி துண்டு கொடுக்கறதுக்காக போயிருக்கார். அது என்ன ஆச்சுன்னா, டபக்குன்னு கையை கவ்வி பிடிச்சிருச்சு. மன்னருக்கு ஒரே ஆச்சரியம். என்ன ஆச்சரியம் அப்படின்னா, வெளியில் அரண்மனையை விட்டு வெளியில் வந்தாலே மக்கள்லாம் ரொம்ப மரியாதை செலுத்துகிறாங்க, இந்த நாய் நம்மளை கையை கடிச்சிட்டு அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணியிருக்கார். மிக ரொம்ப யோசனை பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது. அவர் கண்டுபிடிச்சார். என்ன கண்டுபிடிச்சாருன்னா, நாய் யார் வளர்க்காங்களோ அவங்களிடம் மட்டும்தான் அன்பாக இருக்கும், மற்றவங்க யார்கிட்டையும் அன்பாக இருக்காது. அந்த அரண்மனையில் வந்து நாயை வாங்கினதான் அவர், வளர்த்தது ஃபுல்லாக காவலாளி. அந்த காவலாளி சாப்பாடு கொடுக்கச்சில வந்து ஒன்றுமே செய்யலை. ஆனால் மன்னர் கொடுக்கச்சில மட்டும் கையை கவ்விருக்கு. சரியா? நம்ம யாரிடம் பாசமாக இருக்கோமோ அவங்க தான் நம்ம மேலே பாசமாக இருப்பாங்க. சரியா? எல்லாரிடம் வந்து கொஞ்சம் அன்பாக பேசுங்க, அன்பாக பழகுங்க. சரியா? அன்பை விட சிறந்தது வேறு எதுவுமே கிடையாது. சாதிக்கணும்னு ஒன்று முடிவு பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், அது அன்பால் சாதிச்சு பாருங்கள், மிக அருமையாக இருக்கும். அடம் பிடிக்கிறதோட கோவப்படுறதோட அன்பால் சாதிச்சு பாருங்கள். சரியா? நண்பர்கள் அனைவருக்கும் சிவனடியார். ஓகே.